64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, அனைத்து கிரக தோஷங்களையும் விளக்கும் எம்பெருமான் சிவபெருமானோட வழிபாடை பார்க்க போகிறோம். என்னன்னா, நம்ம தினந்தோறும் நம்ம பூஜை ரூமுகளில் பூஜை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம 12 ஜோதிர்லிங்கங்களோட திருநாமத்தை நம்ம உச்சரிக்கணும். அதில் நம்ம என்ன பண்ணணும்னா, உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமான பசுஞ்சாண விபூதியாக எடுத்துக்கணும். சுத்தமான வில்வ பொடியாக வாங்கி வச்சுக்கணும். வில்வ பொடி, பசுஞ்சாண விபூதி, ஜவ்வாது, இதை மூணையும் ஆட் பண்ணி நல்ல தூய்மையான விபூதியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் வச்சு நம்ம அந்த விபூதி தட்டுக்குள்ளார ஒரு நெய் தீபத்தை ஏற்றுங்க. ஏற்றி நடுவில் வச்சுட்டு 12 ஜோதிலிங்கங்களோட திருநாமத்தை உச்சரிங்க. என்னன்னா, ஓம் சோமநாதாய நம, ஓம் மல்லிகார்ஜுனாய நம, ஓம் மகாகாளேஸ்வராய நம, ஓம் ஓங்காரேஸ்வராய நம, ஓம் கேதர்நாதர் நம, ஓம் பீமசங்கரர் நம, ஓம் கிருஷ்ணேஸ்வரர் நம, ஓம் ராமேஸ்வரர் நம, ஓம் நாகேஸ்வரர் நம, ஓம் வைத்தியநாதர் நம, ஓம் திரியம்பகேஸ்வரர் நம, ஓம் விஸ்வநாதர் நம அப்படின்ட்டு இந்த 12 ஜோதிலிங்கத்தோட திருநாமத்தை நம்ம அதில் உரு கொடுக்கணும். தினந்தோறும் 108 முறை அந்த மந்திரங்களை, இந்த மந்திரங்களை உரு கொடுத்துட்டு, இது ருத்ராட்ச மணி மூலியமாக தான் உரு கொடுக்கணும். இந்துக்கு ருத்ராட்ச மணி மூலியமாக தான் உரு கொடுக்கணும். உரு கொடுத்த பிறகு நீங்கள் அந்த விபூதிக்கு தூபதீபம் காட்டி அந்த விபூதியில நீங்க டெய்லி வச்சுக்கிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரக்குள்ள உங்களுக்கு உண்டான அனைத்து கிரக தோஷங்களும் உறுதியா விலகுங்க. இது ஒன்று நம்ம டெய்லியும் இந்த பூஜையை 12 ஜோதிலிங்கத்தோட திருநாமங்களை நம்ம டெய்லி உச்சரிக்கக்குள்ள அந்த 108 முறை உச்சரிக்கிற மந்திரங்கள் இப்பிரபஞ்சத்துல போய் அந்த 12 ஜோதிலிங்கத்தோட பரிபூர்ண அருளாசியும் அனுகிரகத்தையும் அந்த விபூதிக்கு இந்த பிரபஞ்சம் ஈர்த்து கொடுக்கும். ஏன்னா மகா சக்தி வாய்ந்த விபூதியா அது மாறும். எம்பெருமான் சிவபெருமானோட சூட்சம முறைகள் இது. இது போன்ற நம்ம எந்த கிரக தோஷம் இருந்தாலும் சரிங்க, இந்த விபூதி அணிக்குள்ள எந்த கிரக தோஷம் இருந்தாலும் சரி, நாகதோஷம், செவ்வாய் தோஷம், சனி தோஷம், எதா இருந்தாலும் சரிங்க, அனைத்து கிரகங்களால் உண்டான தோஷங்களும் உறுதியா இதை நம்ம விபூதி அணியறதுனால உறுதியா நிச்சயமா அனைத்து கிரக தோஷங்களும் விலகிறோம். இது நான் ஒரு முறை செஞ்சுட்டேன் விலகலன்னு சொல்லக்கூடாது. அடிக்கடி தினந்தோறும் இந்த மந்திர உருக்கள் நம்ம 108 முறை கொடுத்துக்கிட்டே வந்து அந்த விபூதியை நம்ம அணியக்குள்ள உறுதியா எம்பெருமான் சிவபெருமான் பரிபூர்ண அருளாசி கொடுத்து அந்த கிரக தோஷங்கள் அனைத்தையும் நம்மளுக்கு விளக்க செய்வார். இது அற்புதமான விஷயங்க. இது நம்ம குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் இந்த விபூதி வச்சுக்கலாம். இந்த விபூதி மகா சக்தி வாய்ந்தது. ஏன்னா 12 ஜோதிலிங்கத்தோட திருநாமங்களை உரு கொடுத்துருக்கோம். அதுலதான் ரொம்ப பெரிய விஷயமே இருக்கு. இது போன்ற அந்த 12 ஜோதி லிங்கங்களும் இப்பிரபஞ்சத்துல மிக சக்தி வாய்ந்தது, மிக மிக புனிதமான ஸ்தலங்கள். நாம் ஒரு ஒரு முறையும் இப்படி 108 முறை உருக்கு கொடுக்கூட அந்த தீபத்தை நோக்கி நாம எம்பெருமான் சிவபெருமானோட தியான வழியிலேயே அந்த உரு கொடுத்துட்டே இருக்கணும். எம்பெருமான் அந்த ஜோதி வடிவுல 12 ஜோதிகளும் அந்த திருவிளக்கில் இருக்காங்க அப்படின்னு அந்த விபூதி தட்டுலையும் அந்த ஜோதிக்குள்ளார இருக்கிற அந்த ஜோதியை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்து 108 முறை உரு கொடுத்துட்டே இருந்தீங்களா அது உறுதியா பலன் தருங்க. நீங்க செய்ய வேண்டியது நல்ல பசுஞ்சாண விபூதி, வில்வம், சுத்தமான ஜவ்வாதி, இது மூணையும் ஆட் பண்ணி ஒரு தட்டுல, தூய்மையான தட்டுல வச்சு அந்த விபூதி தட்டுக்குள்ள ஒரு நெய் தீபம் வச்சு 108 முறை இந்த மந்திர உருக்கள் கொடுக்குறீங்க. இது செஞ்சு அந்த விபூதியை டெய்லி எடுத்து உரு கொடுத்து உரு கொடுத்து இந்த விபூதி என்ன பண்றீங்கன்னா அந்த உரு கொடுக்குற விபூதியை ஒரு வில்வ குடுவிக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. வில்வ குடுவியில போட்டீங்களா இன்னும் மகாசக்தி வரும். அதுலயே ஒரு 5 முக ருத்ராட்சத்தையும் போட்டுக்கோங்க. இல்லைன்னா 12 5 முக ருத்ராட்சத்தையும் உள்ள போட்டுருங்க. போட்டுட்டு அது மகா சக்தி பெறுங்க. இது மகா ரகசியமான விஷயம். அது போன்ற நீங்க அந்த உரு கொடுக்கக்குள்ள இது போன்ற செஞ்சு செஞ்சு உரு கொடுத்த விபூதி நீங்க அணியக்குள்ள உறுதியா எம்பெருமான் சிவபெருமான் வந்து உங்களுக்கு உண்டான அனைத்து கிரக தோஷங்களையும் விளக்கி வாழ்க்கையில உங்களுக்கு எந்த தடைகளும் இல்லாம மன நிம்மதி கொடுப்பாரு. உங்களை வாழ்க்கைக்கு தேவையான சகல சௌபாகியங்களையும் வாரி வழங்குவார். நீங்க மட்டும் பயன்பெறக்கூடாது, உங்க வீட்டுல இருக்கிற அனைவரும் இந்த விபூதியை அணிஞ்சு பயன்பெறணும். இது வந்து சூட்சம முறைகள், குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு உரைத்த மிக அற்புத முறைகள். ஏன்னா மகா சக்தி வாய்ந்தது இந்த விபூதி, மந்திரம், வில்வம், அதில் ஏற்றுற தீப ஒளி, அதில் நினைக்கிற திருநாமங்கள் எல்லாமே அற்புத சக்தி வாய்ந்ததுங்க. இது வந்து மகா சக்தி பெறும் அந்த விபூதி. இந்த விபூதி போய் பிரபஞ்சத்தில் ஆடாகி அந்த விபூதி நீங்கள் அணியக்குள்ள நவகிரகங்களும் மகிழும் உங்களை பார்த்தா. எம்பெருமான் சிவபெருமானோட கருணை நம்மளை சுத்தியும் ஒளிவட்டமாக இருக்கிறதுனால இந்த அற்புதங்கள் நிறைய நிகழ்த்துவார் எம்பெருமான் சிவபெருமான். இது வந்து ஒரு அற்புத பதிவு, எல்லோரும் பயன்பெற்று பயன்பெற வேண்டும்.
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.